بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. சொர்க்கத்தில் சேர்க்கும் 100 நற்செயல்களில் 43வது. அபூ ஹுறைறா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், سُئِلَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ عَنْ أَكْثَرِ مَا يُدْخِلُ النَّاسَ الْجَنَّةَ. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எந்த விஷயங்கள் மக்களை அதிகமாக சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கும் என்று கேட்கப்பட்டது. ஃபகால, அல்லாஹ்வுடைய நபி சொன்னார்கள், தக்வல்லாஹி வ ஹுஸ்னுல் ஹுலுக், அல்லாஹ்வுக்கு பயந்து நடப்பதும் நல்ல குணத்துடன் இருப்பதும் தான் என்று சொன்னார்கள். வசுயில அன் அக்ஸரி மா யுத்கிலு النَّاسَ النَّار. அடுத்து கேட்கப்பட்டது, மக்கள் அதிகமாக நரகத்திற்கு செல்ல எது காரணமாகெல்லாம் இருக்கின்றன என்று கேட்கப்பட்டது. ஃபகால அல் ஃபமு வல் ஃபர்ஜ், வாயும் மர்மஸ்தானமும் தான் என்று சொன்னார்கள். திர்மிதி ரஹிமஹுல்லாஹி தஆலா 2004வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. இமாம் அல்பானி அவங்களுடைய ஸஹீஹால 977வது செய்தியாக இதை ஆதாரபூர்வமானது என்று உறுதி செய்கிறார்கள். முதல் கேள்வி, அதிகமான மக்களுக்கு சொர்க்கத்திற்கு அவர்கள் போக எதெல்லாம் காரணம்? தக்வல்லா, முதலாவது அல்லாஹ்வுடைய தக்வா, அல்லாஹ்வுடைய அச்சம். இரண்டாவது ஹுஸ்னுல் ஹுலுக், நல்ல குணம், நல்ல பண்புகள். இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அதிகமான மக்கள் சொர்க்கம் செல்ல காரணமாக இருக்கு. எந்த ரெண்டு விஷயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்திற்கு அதிக மக்கள் போக காரணமா இருக்குன்னு சொல்லும்போது, முதலாவது அல் ஃபமு, அல் ஃபம் என்று சொன்னால் வாய். இரண்டாவது அல் ஃபர்ஜ், மர்மஸ்தானம். வாய் என்று சொன்னால் ஒரு மனிதன் பொய்யோ, புறம் பேசுவதோ, ஹராமானதை பேசுவதோ, அசிங்கமானதை பேசுறதோ, அல்லது ஒருவரை மரியாதை குறைவாக பேசுறதோ, எத்தனையோ விஷயங்கள் வாயினால் மக்கள் அதிகமானவர்கள் நரகத்துக்கு போகிறார்கள். அடுத்தது ஜினா, விபச்சாரம் என்ற மர்மஸ்தானத்தை கொண்டு அதிகமானவர்கள் நரகத்திற்கு போகிறார்கள்.
சொர்க்கத்திற்கு போவதற்கு ரசூலுல்லாஹ் காரணத்தை சொல்லும் போது முதலாவது தக்வாவை சொல்றாங்க. உண்மையிலே தக்வா உள்ளவர் தன்னுடைய வாயை, தன்னுடைய நாவை பேணி பாதுகாப்பார், தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள்வார். அதனால அதிகமான மக்கள் யாரெல்லாம் தக்வாவை கடைபிடித்தார்களோ அவர்களெல்லாம் சொர்க்கத்திற்கு போகிறார்கள். இப்ப 43வது காரணங்கள்ல ஒருத்தருடைய மிகச்சிறந்த நற்செயல் தக்வா தான். உண்மையிலே தக்வா என்பது அல்லாஹ் தடை செய்த விஷயங்களை எல்லாம் விட்டு ஒருவர் விலக்கிக் கொள்வது, தன்னை தடுத்துக் கொள்வது, அதை செய்யாமல் விலகி விடுவது. அப்போ ஒரு மனிதன் எப்படியெல்லாம் அதை செய்கிறான்? தன்னுடைய உறுப்புகளால் தான் செய்கிறான். அப்போ தன்னுடைய நாக்கை கொண்டு செய்கிறான், தன்னுடைய பார்வையை கொண்டு செய்கிறான், கைகளை கொண்டு செய்கிறான். அப்ப இது எல்லாமே அவனை நரகத்துக்கு கொண்டு போயிருது. ஆனால் இதை எல்லாத்தையும் தடுத்துக்கிறான் ஒருத்தன். எதுக்கு? அல்லாஹ் தடை செய்திருக்கிறான், இது ஹராம், ஆக ஹராமானதை பேசக்கூடாது, ஹராமானதை பார்க்கக்கூடாது, ஹராமானதை கேட்கக்கூடாது, இப்படி தடை செய்து கொள்கிறான். அப்ப யாரெல்லாம் அப்படி விட்டு விடுகிறார்களோ அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக அவர்கள் சொர்க்கம் போகிறார்கள். தக்வா என்று சொன்னா அது ஒரு ஹராமானதை விடுவது மட்டுமல்ல, அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்வதும் தக்வா. அப்போ அதே உடல் உறுப்புகளை கொண்டு ஒருவர் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்கங்களை சரியா கடைபிடிக்கிறார், தொழுகையை சரியா கடைபிடிக்கிறார், நோன்பை கடைபிடிக்கிறார், அல்லாஹ் என்ன ஹலால் ஆக்கியிருக்கிறானோ அதை மட்டும் எடுத்துக்கொள்கிறார், ஹராமானதை எல்லாம் விட்டு விலகிக் கொள்கிறார். அப்போ அது அவருக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறது. இரண்டாவது காரணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 44வது நற்செயல் ஹுஸ்னுல் ஹுலுக். பல நேரத்தில் ஹராமானதை விட்டு விலகிக் கொள்ள வேண்டும் அச்சம் உள்ளவர்கள் கூட இதுல அவர்கள் சருகி விடுகிறார்கள், தடம் புரள்றாங்க. எது ஹுஸ்னுல் ஹுலுக் என்று சொன்னால், அல் ஹுலுக் என்று சொன்னால் குணம். ஒருத்தருடைய படைப்புல அல்லாஹ் தஆலா அவருடைய படைப்புல என்ன ஒரு சில குணங்களை கொடுத்திருக்கானோ அந்த குணங்களை தான் ஹுலுக்குன்னு சொல்லப்படும். அந்த ஹுலுக் அப்படிங்கிறது தான் அஹ்லாக் அப்படின்னு சொல்றோம். ஹுலுக் என்று சொன்னா ஒரு குணத்தை குறிக்குது, அஹ்லாக் என்று சொன்னா பல குணத்தை குறிக்குது. இதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுஸ்ன் அப்படின்னு சொல்லும்போது அழகான குணத்தை குறிப்பிடுறாங்க, நல்ல குணத்தை குறிப்பிடுறாங்க. ஒருத்தர் நல்ல குணங்கள் காரணமாக சொர்க்கத்துக்கு போறார். அவருடைய பேச்சு, நடை உடை, அவருடைய பழக்கங்கள், அவர் மக்களிடம் நடக்கிற முறைகள், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அப்ப அதன் காரணமாக மனிதர்கள் சொர்க்கத்துக்கு போறாங்க. அப்போ ஒருத்தர் தன்னுடைய குணங்களை அழகுபடுத்திக் கொள்றதும் சிறந்ததா ஆக்கி கொள்றதும் ரொம்ப கவனம் செலுத்தணும். ஆனா நிறைய பேரு என் குணமே இப்படிதாங்க, நீங்க எதுல சொல்லாதீங்க, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்றத பெருமையா நினைக்கிறார்கள். அல்லாஹ் மன்னிக்கணும், அது பெரிய தப்பு.
நம்முடைய குணம் தப்பு ஒன்று இருக்குது, அது பல நேரங்களில் நம்முடைய அத்தாவோட அம்மாவோட இருந்து கூட வந்திருக்கும், அவருடைய தாத்தாட இருந்து வந்திருக்கும். சில கேரக்டர் அவங்களுடைய இயல்பை இப்படி சில்லு சுல்லுன்னு கோவப்படுறதா கூட இருக்கும். ஆனால் அது அல்ல, நாம் நம்முடைய குணத்தை அழகுபடுத்தி கொள்ளணும். அப்ப மாற்றிக்கொள்வது அங்க விஷயம். என் குணம் இப்படித்தான், நான் என் பழக்கம் இப்படித்தான், எங்க குடும்பமே இப்படித்தான் அப்படி பேசக்கூடாது. சொர்க்கம் வேண்டுமா, அதை திருத்திக் கொள்ளுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அல்லாஹ்வோட மகத்தான அந்த வெகுமதி வேணுமா, திருத்திக் கொள்ளுங்க. ஏன்னா இந்த குணம் உங்களை நரகத்துக்கு கொண்டு போய் வச்சுச்சுன்னா அது விரும்புவீங்களா? விரும்ப மாட்டீங்கல்ல. நாளைக்கு அல்லாஹ் நீ இப்படிலாம் நடந்த, இப்படிலாம் பேசுன, இப்படிலாம் நீ மக்கள்கிட்ட இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தண்டனை செய்து கொடுத்தானா, அப்ப நான் அதுக்கு அந்த தண்டனைக்கு முன்னாடி நம்ம எப்படி செய்வோம், என்ன நிற்போம், என்ன நிலையில இருப்போம்? அல்லாஹ் என்னை மன்னிச்சிருந்தா நிற்போம். அப்போ அல்லாஹ்வோட அங்க போய் மன்னிப்பை கேட்க, ஆனா அல்லாஹ் மன்னிக்காம தண்டனை கொடுத்தான்னா அந்த குணத்தின் காரணமாக நம்ம நரகத்துக்கு போனா அது எப்படி? இதுல வயசு முக்கியமான ஒரு ஃபேக்டர் இருக்குது. பல நேரத்தில் வயதை அடிப்படையாக வச்சு இந்த குணங்கள்ல வித்தியாசங்கள் இருக்கு. சிறியவர்களிடம் ஒரு மாதிரி சிலர் நடப்பார்கள், பெரியவரிடம் ஒரு மாதிரி நடப்பார்கள். ஆனா சிறியவரிடம் இப்படி நடக்கக்கூடாது, பெரியவரிடம் இப்படி நடக்கக்கூடாது. மார்க்கத்துல சில குணங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும், கண்ணியம் சொல்லப்பட்டிருக்கும், பேச்சுல சில ஒழுக்கங்கள் கடைபிடிக்கப்பட்டிருக்கும். அது எதையும் பொருட்படுத்தாமல் ஒருத்தர் நான் இப்படித்தான் வாழ்றது இருக்குதுல்ல, அது ஒன்றும் பெருமையெல்லாம் இல்லை, அது ஒரு இழிவான வாழ்க்கை. அல்லாஹ் நம்மை அதை விட்டு பாதுகாக்கணும், அதை விட்டு நாம விலகணும். அது அப்படி ஒரு குணங்கள் நம்மிடம் இருக்குன்னா அதை நாம் வெறுக்கணும். இல்லை, நான் இந்த குணத்தை விட்டு வெளியேறணும், இந்த போக்கை விட்டு வெளியேறணும், எனக்கு தெரியும் இது நல்ல குணம் இல்லை, இப்படி பேசுறது நல்ல பேச்சு இல்லை, நான் புரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு முதலில் அவர் தன்னுடைய குறையை கவனிக்கணும். இந்த குறையை நான் திருத்தணும்னு நினைக்கணும். ஆனா மக்கள்ல நிறைய பேர் அந்த குறையை திருத்தணும்னு நினைக்கிறது இல்லை, அதை நியாயப்படுத்த நினைக்கிறார்கள். அதுல சில சமயங்கள் பெருமை அடிக்கிறார்கள், அதுக்கு பரம்பரையை சொல்றார்கள் அல்லது ஊர் வழக்கத்தை சொல்கிறார்கள். அதில் எதுவுமே அல்லாஹ்விடம் எடுபடாது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமானவர்கள் சொர்க்கம் போக அவர்களுடைய நற்குணம் காரணம் சொல்றாங்கன்னா அந்த நற்குணத்துக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இருக்குன்னு நம்ம இங்க புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இன்னும் சொல்ல போனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீசான் தராசு தட்டுல நன்மையையும் தீமையையும் எடை போடப்படுகிற நாளை மறுமையில் அல்லாஹ் நிறுத்தக்கூடிய தராசு தட்டு, அதிலே மிகவும் கனமாக இருக்கக்கூடியது ஒருத்தருடைய நற்குணம் சொல்றாங்க. ஏன்? அவருடைய பல நல்ல அமல்கள்ல இந்த நற்குணம்ங்கிற ஒன்று மிகச்சிறந்த நல்ல அமல். நம்ம எப்படி மக்கள்கிட்ட நடந்துக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். சரி, தப்பா நடந்துட்டோம், மன்னிப்பு கேட்கணும்.
சில நேரத்தில் சிலர் வார்த்தைகள் பேசுறது, சொந்த சகோதரர்கள்ட்ட, முஸ்லிம் சகோதரர்கள்ட்ட பேசின பேச்சுக்கள், அதில் இருக்கக்கூடிய ரொம்ப மோசமான வார்த்தைகள், கொலை மிரட்டலை விடுறது. எப்படி ஒரு முஸ்லீமை பார்த்து கொலை மிரட்டல், நான் கொலை பண்ணிடுவேன், இப்படிலாம் மனிதர்கள் நடந்துடுறாங்க. மன்னிப்பு கேட்கணும், அதான் நல்ல குணம். ஓ, நான் தப்பு, நான் இப்படி பேசியிருக்கக்கூடாது, இப்படி நடந்திருக்க கூடாது, அல்லாஹ்வுக்காக மன்னித்து விடுங்க, நான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கக்கூடாது, எனக்கு புரிஞ்சிருச்சு, இது ஒரு கெட்ட பேச்சு தான், கெட்ட குணம் தான், நாம மன்னிப்பு கேட்கணும். சின்னவங்க, நம்முடைய வயது சின்னவங்களா இருந்தா கூட மன்னிப்பு கேட்கணும். அப்போ நம்முடைய குணம்ங்கிறது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானதா இருக்குங்கிறது தெரியுது. இப்போ ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையை நினைச்சு பாருங்க, அல்லாஹ்வே அவனை நேசிக்கிறான், அதுதான் உண்மை அப்படின்னா, அவன் யாரை நேசிக்கிறானோ அவனுக்காக தன்னுடைய குணத்தை மாத்திக்கிறது அவனுக்கு கஷ்டமா? கஷ்டம் இல்லை. ஏன் மக்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க? தன்னுடைய ஒரு கேரக்டரை மாத்திக்கிறதுக்கு? என்னுடைய கேரக்டரை மாற்ற முடியல. இல்லை, மாற்ற முடியும். எப்படி மாற்ற முடியும்னா, நீங்க யாருக்காக மாற்ற போறீங்கிறத எங்க கேள்வி. நீங்க உங்களோட இருக்கிறவங்களுக்காக மாத்திக்கலாம் நினைச்சீங்கன்னா அது கஷ்டமா தான் இருக்கும். என் ஃப்ரெண்டுக்காக நான் மாத்திக்கணும்னு பாக்குறேன், என் பொண்டாட்டிக்காக மாத்திக்கணும்னு பாக்குறேன், என் பிள்ளைங்களுக்காக மாத்திக்கணும்னு பாக்குறேன், மக்களுக்காக மாத்திக்கணும். இல்லை, அவங்களுக்கெல்லாம் மாத்திக்க தேவையில்லை, அல்லாஹ்வுக்காக மாத்திக்கணும். அப்ப கஷ்டமா இருக்காது. ஏன்னா அல்லாஹ்வோட உறவு வந்து அவ்வளவு நெருக்கமானதா ஒரு முஸ்லீமுக்கு இருக்கணும். அப்ப வந்து கஷ்டம் தெரியாது. ஏன் கஷ்டம்னா இதுதான் கஷ்டம். அப்போ நம்மை படைத்து, நமக்கு உணவளித்து, நமக்கு உயிர் கொடுத்து, நமக்கு உறவு கொடுத்து, நமக்கு எல்லா தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய ரப்புக்காக மாற்றணுங்கும் போது அவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆகவே என்னுடைய பேச்சை நான் திருத்திக்கணும், என் குணத்தை மாத்திக்கணும், அவன் என்னை நேசிக்கணும், அவனிடம் எனக்கு அந்த சொர்க்கம் கிடைக்கணும், நாளைக்கு அல்லாஹ்வோட நான் இதுக்கு சொர்க்கத்துக்கு போகணும், அவனுக்காக நான் மாத்திக்கிட்டேன், எனக்கு அது கஷ்டமா தெரியலன்னு அப்ப தெரியும். அப்போ நம்முடைய குணம்ங்கிறதுல மகத்தானது பொறுமை. பொறுமை அல்லாஹ்வுக்கா பொறுமை காத்தா தெரியாது, கஷ்டம் தெரியாது. அல்லாஹ்வுக்கா பொறுமை காத்தா அது ரிலாக்ஸ் ஆகிடும். அல்லாஹ்வுக்காக பொறுமை காத்தா ரிலாக்ஸ், நிம்மதி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த நேரத்துல இந்த உலகம் நமக்கு நம்மிடம் வெளிப்படுத்தக்கூடிய, நம்மிடம் நடந்து கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் நம்மை டிஸ்டர்ப் பண்ணாது. நம்மோடு இருக்கிறவர்கள் நம்மை கேவலமா பேசினா கூட அது டிஸ்டர்ப் பண்ணாது. அது விடுங்க, அது அல்லாஹ் மன்னிச்சிருவான், அவங்களே அல்லாஹ் மன்னிக்கட்டும். மனசு பெருசாயிரும், நம்முடைய சிந்தனை பெருசாயிரும், நம்முடைய நோக்கமெல்லாம் லட்சியமெல்லாம் வேறையா இருக்கும். இந்த உலகத்துல இருக்கிற மக்களை திருப்திப்படுத்தணும்னு இருக்காது, அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணும். ஏன் நாம் பல நேரங்களில் இந்த விஷயங்கள்ல ரொம்ப சிக்கிக்கொள்றோம் அப்படின்னு கேட்டா, நம்முடைய இலக்கு வந்து ரொம்ப நம்முடைய குறுகியதா, ரொம்ப சின்ன வட்டத்தை போட்டுக்கிட்டு நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்காக, நம்முடைய மக்களோட இருக்கிறவங்களுக்காக மாத்தணும், இப்படி மாறணும்னு நினைக்கிறோம். இல்ல, அதுக்காக தேவையில்லை. அல்லாஹ்வை திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக மாறணும்னு நினைச்சா அதுதான் மகத்தானது. அப்ப இந்த உலகத்துல உள்ளவங்க நம்ம எவ்வளவு கோபப்படுத்தினா கூட நம்ம கோபம் வராது.
நம்மை அதிருப்திப்படுத்தின அல்ல நம்ம மேல பழி சொன்னால் அல்ல நம்மை கேவலமாகவே பார்த்தா கூட அது எதுவுமே நமக்கு பொருட்டா தெரியாது. ஏன்னா நம்ம இந்த உலகத்தை மதிக்கவே இல்லை. இந்த உலகத்துல உள்ளவங்க அல்லாஹ்வுக்கு நடுவுல நம்மிடம் வராங்க அப்படின்னா அவங்கள நம்ம மதிக்கவே மாட்டோம், அவங்கள நம்ம பொருட்படுத்தவே மாட்டோம். போ போ போ, அதை பத்தி நம்ம பிரச்சனை இல்லை, இது மனிதர்கள் இப்படி இருப்பாங்க, அல்லாஹ் அவங்கள மன்னிக்கட்டும். நமக்கு நோக்கம் வேற, நம்ம இங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறது வேற. நோக்கம் எதுக்கு? ரப்ப வணங்குறதுக்காக. வணக்கத்துல மிகச்சிறந்த வணக்கம் நற்குணம், தக்வா. ஆகவே நல்ல அமல்கள்ல சகோதர சகோதரிகளே, அதாவது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது இது. ஒருத்தருடைய வாழ்க்கையில தக்வா வந்துச்சுன்னா ஹலால் ஹராம் விஷயத்துல அவர் தெளிவா இருப்பார். ஒருத்தருடைய வாழ்க்கையில நற்குணம் வந்துருச்சுன்னா அவரை போன்று நேசிக்கப்படக்கூடிய மனிதன் வேறு யாரும் இருக்க மாட்டான். அவனுடைய பிள்ளைகள் அவனை அதிகம் நேசிப்பாங்க, அவனுடைய பொண்டாட்டி அதிகமா நேசிப்பாங்க, அவனுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தாய் தந்தை நண்பர்கள் எல்லாருமே நேசிப்பாங்க. அவர் வியாபாரம் பண்ணா அவருடைய வந்து பொருளை வாங்கக்கூடிய கடைக்காரர், கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் நேசிப்பாங்க. நல்ல மனுஷங்க, அவ்வளோ ஒரு நல்ல குணம் இருக்கும் அவர்கிட்ட. என்ன நீ என்னன்னா அவர்கிட்ட கோபம் வராது, அவ்வளோ அருமையாக நிதானமாக தான் இருப்பார், பொறுமையா இருப்பார், சிரிச்ச முகமா இருப்பார், கடுகடுப்பு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரை நேசிப்பாங்க. ஆனா திமிரா பேசுறது, எகத்தாளமா பேசுறது, நண்பர்களா யாரு எவர்கள் எதை பத்தி எதையும் பொருட்படுத்தாம வாயில வந்தபடி பேசுறது, கேவலமா பேசுறது, உன்னா வந்து பாத்துருவோமா வரியா, நான் யாரு தெரியுமா, இந்த சவாலு. அவர் ஒரு வார்த்தை சொன்னா, ஏய் நான் யாரும் தெரியாது, என் பரம்பரை தெரியுமா, எனக்கு தெரியாதுன்னா இல்ல பாத்துருவோம், என்னுடைய ஆளுகளுக்கு தெரியாதுல, இப்போ ஒரு போனை போட்டேன் வந்துருவாங்க. இதெல்லாம் என்ன ஆகும்? இன்னும் பிரச்சனை. அப்படியா அவன் இன்னொருத்தன் வருவான், இவனை விட இன்னும் மோசமானவனா இருப்பான். ஏ அப்படியா, அவனை பத்தி அவன் நம்மை பத்தி அவனுக்கு தெரியாதா அப்படின்னு அவன் கிளம்புவான். அப்ப என்ன நிம்மதியா சகோதரத்துவம் வருமா? நாசம், எல்லாம் நாசம். ஒருத்தர் கொலை மிரட்டல் விட்டிக்க வேண்டியதுதான், கலவரம் தான் வரும். ஆனா நற்குணங்கள் உள்ளவங்கள் ஒரு தீ மூடக்கூடிய நேரத்தை சட்டுன்னு அணைச்சிருவாங்க. சட்டுன்னு பத்திர நேரம் சட்டு அவங்களுடைய ஒரு அழகான ஒரு ஸ்மைல், ஒரு புன்முறுவல் எல்லாத்தையும் அணைச்சிருவாங்க. ஒரு அப்படியே வந்து அந்த கோபத்தில் இருக்கிறவங்க வந்து அப்படியே அவனோட கோபத்தை குறைச்சிருவாங்க, அப்படியே அவருக்கு தட்டி கொடுத்துருவாங்க, சரி சரி விடுப்பா அப்படின்னுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டை நடக்கிற இடத்துல அவங்க வந்து அதை அணைச்சிருவாங்க. ஏன்னா அவங்க வந்தாங்கன்னா அந்த இடத்துல அவங்களுடைய நல்ல குணம் வந்து கோபப்படுறவனை கூட சாந்தமாக்கிடும். இப்போ அவன் முகத்தை பார்த்து எனக்கு கோபம் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. சிலரை பார்த்து நம்ம சொல்லுவோம், உன்னுடைய முகத்தை பார்த்து கோபம் போயிடுச்சு, எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன்? ஏன்னா அவர்கள் அந்த நடந்து கொண்ட அந்த கொஞ்சம் அணுகுமுறை தான் விஷயம். ஆட்டிடியூட் சொல்றேன், கேரக்டர். அந்த கேரக்டர் எந்த கேரக்டர் நம்மிடம் எப்படி வந்து நம்மிடம் டீல் பண்ணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாறுறோம். நம்மிடம் ஒருத்தன் முறைச்சான்னா என்ன செய்யுது? யதார்த்த ஒரு மனிதனுக்கு ஏன் இவன் முறைக்கிறான், அவனை இவன் முறைப்பான். ஆனா ஒருத்தன் சிரிச்சாருன்னா அவரை பார்த்து நாமும் சிரிப்போம். ஒருத்தன் அழுகுறான்னு வைங்களேன், அவனுக்கு ஏதோ கஷ்டம் அழுகுறான், அவனை பார்த்தா நமக்கும் துக்கம் வரும்.
அது அப்படியே நம்மள ஒட்டும் பாருங்க. நீங்க நமக்கு முன்னாடி நிக்கிறோம் எப்படி நடந்துக்கிறோன்னா அப்படித்தான் நம்ம மாறுவோம். அதுல நமக்கு முன்னாடி இருக்கிற மோசமானவனா இருந்தா கூட நம்ம நல்லவனா இருக்கிறது இருக்குதுல்ல, அங்கதான் நற்குணம் இருக்குது. இல்லைன்னா நம்மை மாத்திடுவாங்க. ஆகவேதான் நாம ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த நற்குணத்தை கடைபிடிக்கிறதுல. அது சொர்க்கத்திற்குரியதுன்னா அது சாதாரண, சொர்க்கம் போறது கஷ்டம்தான். ஆனா இந்த மாதிரி அமல்கள்ல கவனம் செலுத்தினா, அமல்னா நம்ம தொழுகை, நோன்பு, இந்த இல்மு தேடுறோம், பயான் கேட்டோம், நான் மதரசால ஓதுனேன், நான் பள்ளிவாசல்ல இருப்பேன், நான் வாங்க சொன்னேன், நான் இமாமத் செய்தேன், இதை வச்சு மட்டுமே அமல் இல்லை. இதெல்லாம் தாண்டி அன்றாட வாழ்க்கையில நம்மோடு இருக்கிறவங்களோட நம்ம எப்படி நடந்து கொள்றோங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயங்கிறத இந்த ஹதீஸ் மூலமா நம்ம ஒரு படிப்பனையாக அறிகிறோம். அல்லாஹ் தஆலா நற்குணம் உள்ளவர்களாக, சொர்க்கத்திற்குரியவர்களாக, தக்வா உள்ளவர்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.